புகையிலை எந்த பரிமாணத்தில் இருந்தாலுமே அது வந்து நம்மளோட மனிதர்களுக்கு தீங்கு தான். அது ஒன்று புகையிலையாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், அல்லது இ சிகரெட். இ சிகரெட்டில் வந்து பட் இப்போ டோசேஜ் கம்மியாக வந்திருக்கு. அது ஒரு ஒன் ஆஃப் the reason. அது வந்து நம்ம வெளியே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அந்த இ சிகரெட் கொடுத்தோம்னா அந்த நிக்கோட்டினோட கண்டென்ட் குறைஞ்சிருக்கும். பட் புகை பழக்கத்துலேருந்து மீண்டு வரவங்களுக்கு அது உதவி. அதுவும் ஒரு வகையான ரீசன் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, சின்ன புண்ணு மாதிரி இருக்கும், நம்மளுக்கே தெரியாமல். சின்ன புண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நாளடைவில் பெருசாகி பெருசாகி உங்களால் சாப்பிட முடியாத அளவுக்கு பெருசாயிரும். இது வந்து வாய் பகுதி இல்லாமல் கீழே அடி தொண்டை வரைக்குமே பரவ வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடித்தொண்டையிலேருந்து கீழே நுரையீரல் வரைக்குமே பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது சப்போஸ் கேட்கலாம், இப்போ புகை பிடிக்காதவங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் அடுத்த கட்டத்தில் அடுத்த ஸ்டெப்பில் இருக்க யாருக்கு வரும் அப்படின்னா அந்த புகையை சுவாசிக்கிறவங்களுக்கு அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம புகை பிடிச்சாலும் அதுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் கண்டிப்பாக இருக்குது.